சிம்ம ராசி சிம்ம லக்ன அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். சிம்மம் நிறைய எஃபர்ட்ஸ், கடினமான உழைப்பாளி. சிம்மத்தில் சந்திரன் இல்லைங்க, எந்த கிரகம் இருந்தாலுமே ரொம்ப நேர்மையாக இருக்கும். எல்லா விஷயத்துலையும் போராடும். இதுதான் எனக்கு வராது, இது எனக்கு தெரியாது அப்படிங்கிற விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை அப்படிங்கிறது சிம்மத்தை பொறுத்தவரையும் இல்லவே இல்லை. எந்த ஒரு சூழ்நிலையில இருந்தாலும் வாழ்க்கை தரத்தை நிச்சயமாக இந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம், இந்த பையன் பிறந்ததுக்கப்புறம் எங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சிகள் வந்துச்சு, அப்பா அம்மா அப்படின்னு இண்டிகேட் பண்ணுறாங்க, சொல்கிறாங்க அப்படின்னா அந்த பொண்ணு அந்த பையன் சிம்ம ராசியாக இருக்கும், இல்லைன்னா சிம்ம லக்னமாக இருக்கும். எப்பேற்பட்ட சூழ்நிலைகள், கஷ்டப்பட்டு சாப்பிட்றதுக்கே வழி இல்லாத சூழ்நிலைகள் இருந்தாலும் இன்னைக்கு தனக்கு என்ன தேவை அப்படிங்கிற அளவுக்கு பூர்த்தியாக இருக்கக்கூடிய ராசி தான் இந்த சிம்மம். ஆனால் இந்த சிம்மத்தை பொறுத்தவரை இன்னைக்கு என்ன சூழ்நிலைகள் நடந்துட்டு இருக்கு, இந்த ராசியோடைய குண நலன்கள் என்ன, இந்த ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய 4 கிரக சேர்க்கைகள் பலன்கள் பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதிக்கு மேலே எப்படி இருக்க போகுது நிச்சயமாக பார்க்கலாம். சிம்ம ராசி சிம்ம லக்னம் சிங்க ராசின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு எப்பவுமே மனசுல வெகுளித்தன்மையும் பேச்சுல ரொம்ப நிதானமும் அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா பேச்சுல ரொம்ப ஆற்றல் தன்மையும் அதிகமாக இருக்கக்கூடிய ராசி. ஆனால் இன்னைக்கு அதை சொன்னோம்னா நாங்கள் பேசி எத்தனை நாள் ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியுங்களா? அந்த அளவுக்கு ஒரு மனக்குறைகளோட எதெல்லாம் பேசுனா சண்டைகள் வருமோ அதெல்லாம் பேசி தான் இன்னைக்கு உங்களுக்கு பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. சிம்மத்தை பொறுத்தவரையும் ரொம்ப ஒரு கடினமான காலம் அப்படிங்கிற சொல்லலாம். ஏன்னா ஒரு கிரகம் இருந்தாவே தவறு தான். இங்கே 2 கிரகம், அதே போல ராகு, 3 வருட கிரகங்களுமே சிம்மத்தோடைய கண்ட்ரோல் இருக்கிறதுனால மனசுல வெளிப்பட்டதை சொன்னீங்கன்னா பிரச்சனை, எல்லார் கூடயும் சகஜமா பேசுனீங்கன்னா பிரச்சனை, யார் யாருக்கு உதவி பண்ணுனீங்களோ அந்த உதவியெல்லாம் திருப்பி எதிர்பார்த்தீங்கன்னா பிரச்சனை. நீங்கள் உதவி செய்யறதுக்கு துளியுமே யோசிக்காதவங்க கிட்ட இல்லைனாலுமே வாங்கி வெளியே உதவி செய்யக்கூடிய நபர்கள், தன்னை போலவே எல்லாரும் உயரணும் அப்படிங்கிற மாதிரி உயர்த்தக்கூடிய நபர்கள், தன்னோடைய அண்ணன் தங்கச்சி அப்பா அம்மா எல்லாரையுமே சரிசமமாக பார்க்கக்கூடிய நபர்கள். ஆனால் இன்னைக்கு உங்களுடைய பேஸ் அடிப்படை ஆதாரமே அசைஞ்சு போயிருக்கிறத பார்க்கலாம். சுறுசுறுப்பாக இருப்பீங்க, இன்னைக்கு சுறுசுறுப்பு அப்படிங்கிறது இல்லை. சொந்த வீட்லேயே கிட்டத்தட்ட ஒரு எதிரி போல, ஒரு அகதி போல எதுவும் வாய் பேசாமல் ஒரு ஒரு நாட்களையும் கஷ்டமாக கடத்துறீங்க. அதுதான் இன்னைக்கு மெயின். எனக்கு கொஞ்ச நாளாகவே ரொம்ப ரொம்ப சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்குது. ஒரு ஒரு நாட்களையும் கடக்கிறதுக்கு இது யாரோ வீட்டில் நான் இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு இண்டிபெண்ட் இல்லாத மாதிரி இருக்குது. இது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் 2 பேரும் ஃபேஸ் பண்ணாமல் இருக்கவே மாட்டேங்க. அந்த அளவுக்கு ஒரு ரொம்பவே ஒரு கஷ்டமான டைம் அப்படிங்கிறது இந்த சிம்மத்தை பொறுத்தவரையும் சொல்லிட்டே இருக்கலாம். தான் நல்லா இருந்தாலுமே தன்னை போல எல்லாருமே உயரணும், அந்த சீக்ரெட்ஸ் எல்லாம் இவங்களுக்கு சொல்லக்கூடாது, இந்த விஷயங்கள்லாம் இவங்களுக்கு பண்ணக்கூடாது, இந்த மாதிரி ஒரு செல்ஃபிஷும் இல்லாமல் எல்லாரையுமே உயர்ந்து வச்சு பார்க்கக்கூடிய ராசி இன்னைக்கு உயரம்னா என்னன்னு தெரியாத அளவுக்கு இருக்காங்க. இன்னைக்கு கேளுங்க, உங்க ராசியை பொறுத்தவரையும் சனீஸ்வர பகவான் ஒரு யோகாதிபதி தான். அவர்கிட்ட என்னுடைய வாய்ப்புகள் கொடுங்க, ரொம்ப எங்களுடைய ராசிக்கு நீங்க யோகாதிபதி தானே, எங்களை கை விட்டுறாதீங்க, ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றின்னு சொல்லி அவர் நாமத்தை என்னைக்கு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா சிம்மத்தை பொறுத்தவரையுமே நம்ம என்னதான் குரு யோகாதிபதி செவ்வாய் வந்து 4ஆம் அதிபதினு சொல்லிட்டாலுமே சனீஸ்வர பகவான் நல்லா இல்லாத பட்சத்துல எதுவுமே வாழ்க்கையில கிடைக்கவே கிடைக்காதுங்க. இது ஏன்னா சனீஸ்வர பகவான் வந்து 2 ரோலை வந்து இந்த ராசியை பொறுத்தவரையும் ப்ளே பண்றாரு. ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமானது. அவர் அசைச்சா மட்டும்தான் அவர்கிட்ட ஒரு ஒரு விஷயங்களும் வாங்க முடியும். இந்த சனீஸ்வர பகவான் வந்து கெட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு விஷயத்த செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளார அடுத்த லெவலுக்குள்ளார போறதுக்கு முன்னாடி ஜான் ஏறுனா மொள சறுக்கும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு உண்டான பலன்கள் தான் இருக்கு. நம்ம சிம்மத்தை பொறுத்தவரையும் ரொம்ப சொல்லிட்டே போகலாம். இந்த ஈகோ பேஸ்டு டெசிஷன்லாம் எடுத்து நிறைய மாட்டியிருக்காங்க இந்த சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னம். நம்ம ஒரு ஜாதகத்தை பார்த்தோம், அவங்க கிட்ட தெளிவாக சொல்லியிருந்தோம் 2025 இந்த டைம்ல ஜனவரி 2ஆம் தேதி சொல்லியிருந்தோம், ஈகோ பேஸ்டு டெசிஷன் எடுக்காதீங்க, ஆனால் இந்த நேரத்தில் நீங்கள் இந்த டெசிஷன் எடுப்பீங்க, அது தவறாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருமண வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகள் அப்படிங்கிறது இண்டிகேட் பண்ணுது. ஏன்னா அவர் 3 இயர்ஸாக திருமண வாழ்க்கையை ஃபேஸ் பண்ணுறாரு, இது முடியும் தருவாயில் வந்துருச்சு அப்படின்னு நம்ம பிரசன்னம் போட்டு சொல்கிறோம். அப்போ அவர் என்ன சொன்னார், கிட்டத்தட்ட இன்னைக்கு டைவர்ஸ் எண்டில் முடிஞ்சிருச்சு. இப்போ அவர் என்ன நினைக்கிறாரு, ஈகோ பேஸ்ட் டெசிஷன் ஆல்ரெடி எடுத்துட்டார். இப்போ என்ன நினைக்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பார்க்கும்போது உதயத்தில் ஸ்ட்ராங்கான காம்பினேஷன் இருந்தது. அப்போ சொல்லியிருந்தோம், இப்போ உங்களுக்கு மனைவி வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, இப்போ மனைவி கூட சேர்ந்து போகலான்னு நினைக்கிறீங்க, நீங்கள் என்னதான் டைவர்ஸ் வந்தாலும் மனைவி சார்ந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம் அப்படின்னு. ஆமாம் மேடம், நான் திருப்பி போகலான் இருக்கேன், பேசலான் இருக்கேன், ஆனால் எங்களுக்கு ஆல்ரெடி டைவர்ஸ் முடிஞ்சிருச்சு, இப்போ போகிறதுனால ஏதாவது எங்களுக்கு க்ரோத் ஆகுமா? ஆல்ரெடி அவர் பண்ணின ஒரே தப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஈகோ பேஸ்டு டெசிஷன் எடுத்து அவருக்கு தசாபுத்தியும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளுக்கு நம்ம கிளியராக இண்டிகேட் பண்ணணும். இந்த காலத்துக்கு அப்புறம் போய் பேசுங்க, கண்டிப்பாக வந்து சரியாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். அவரும் சரின்னு கேட்டு போனார். இதுக்கு ஒரே ஒரு தவறு, அவர் பிறந்த கால ஜாதகத்திலையும் கிரகங்கள் வீக்காக இருந்து அவர் தசாபுத்தியும் அதே மாதிரி இண்டிகேட் பண்ணனா அவர் தவறான முடிவெடுத்து இன்னைக்கு திருமண வாழ்க்கையில் அப்படிங்கிறது கேள்விக்குறியா, கிட்டத்தட்ட கேள்விக்குறி அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. இந்த நேரத்தில் நான் உங்ககிட்ட சொல்றது, எந்த ஒரு விஷயத்தையுமே எதெல்லாம் நம்ம பண்ணலாம், எதெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது, எதை நோக்கி நம்ம ஓடலாம், எதை நோக்கி நம்ம ஓடக்கூடாது, எந்த விஷயங்கள்லாம் காலம் ஃபுல்லாக நம்ம கூட வரும், எந்த விஷயங்கள்லாம் வராது, எந்த விஷயத்துக்கெல்லாம் நம்ம எஃபர்ட்ஸ் போடலாம் போடக்கூடாது, இது எல்லாத்துக்குமே பிறந்த கால ஜாதகம் மட்டுமே தான் ஒரு பலனை சொல்றதுக்கு காத்துட்டு இருக்கு. ஸோ தனிப்பட்ட ஜாதகம் மட்டுமே தான் ஒரு 100% பிரதிபலிக்கும். நம்ம சொல்லக்கூடிய இந்த கோச்சார பலன்கள் அங்கே எந்த கிரகமும் இல்லாத பட்சத்தில் அது வந்து சூட் ஆகுமே தவிர்த்து 20 to 30% பிறந்த கால ஜாதகம் மட்டுமே தான் பிரதிபலிக்கும் அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. இந்த சிம்மராசியை பொறுத்தவரையும் ராசிக்கு 6ஆம் இடத்துல பலம் பெற்ற சுக்கிரன், பலம் பெற்ற செவ்வாய், பலம் பெற்ற சூரியன், பலம் பெற்ற புதன் என்ன கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு. ஆல்ரெடி சிம்மம் ரொம்ப அடிச்சு ஓஞ்சு தேஞ்சிருக்கீங்க. இன்னைக்குல பேசுறதே ரொம்ப கம்மியாக தான் பேசுறீங்க. என்ன கேட்குறமோ அதுக்கு மட்டும்தான் பதில் அப்படிங்கிற மாதிரி யான விஷயங்கள் தான் சிம்மத்தை பொறுத்தவரையும் போயிட்டு இருக்கு. கடினமான மன உளைச்சல்கள் இதெல்லாமே இந்த நேரத்துல சரியாப்பட்டு வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், சரிப்பட்டு வரும். மன உளைச்சல்ல என்ன பண்றதுனே தெரியாம இருக்கேன், எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் தவறா போகுது, கிட்டத்தட்ட ஒரு விஷயம் பண்ணி முடிக்க போற அந்த எண்டில் வந்து இன்னைக்கு வர முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி அடுத்தடுத்து அடுத்தடுத்து முடியக்கூடிய ஒரு ஒரு விஷயங்களுமே என்னை வந்துட்டு கைவிட்டு போற மாதிரி, எனக்கு கடைசியில் இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளியே வந்துடுற மாதிரியான சுச்சுவேஷன் தான் இருக்கு. இது எல்லாமே மாறப்போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், நிச்சயமாக மாறப்போகுது. உங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள், என்ன நோய் இருக்குதுன்னு தெரியல, ஆனால் மருத்துவ செலவு வச்சுக்கிட்டே இருக்கு, திருப்பி தொடர்ந்து தொடர்ந்து நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டே இருக்கேன், ஒரு ஹெல்த்தில் வந்து ஹெல்த்தை நினச்சி எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொன்னவங்க எல்லாருக்குமே இனி வரக்கூடிய காலங்களில் ராசியாதிபதி 6ஆம் இடத்துக்கு போகிறதுனால இந்த ஹெல்த் சார்ந்த பாதிப்புகள் அப்படிங்கிறது ரொம்பவே படிப்படியாக விலகும். அதே போல் திருமண வாழ்க்கை, சிம்மத்தை பொறுத்தவரையும் பெரிய பிரச்சனையாக இருக்கிறது திருமணம் தாங்க. திருமணம் சார்ந்து எந்த விஷயம் எடுத்தாலுமே நெகட்டிவாக போகுது. கிட்டத்தட்ட 26, 27 வயது கடந்தது எல்லாமே வந்து இன்னைக்கு திருமணம் அப்படிங்கிறது வந்து கேள்விக்குறியாக இருக்குது. அதுவுமே பாருங்கள், இந்த ராசிக்கு பொறுத்தவரையும் இன்னைக்கு ராசிக்கு 8 லட்சம் சனீஸ்வர பகவான் போகிறதுனால, அந்த குரு வக்ரமானதுனால கை மீறி ஒரு ஒரு வரன்களும் போயிட்டுருக்கு. நல்ல வரன்கள்லாம் வந்துச்சு, என்னால் தக்க வைக்க முடியல. இன்னைக்கு ஒரு ஒரு வரன்களுமே வந்து எங்களை ரிஜெக்ட் பண்ணுற சூழ்நிலைகள் வந்திருக்கு. எனக்கு திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும், எனக்கு ஹோப் ரொம்ப குறைஞ்சிருச்சு, இனி கல்யாணம் ஆகும் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகள் பிறந்த கால ஜாதகத்தில் தசா புத்தி காம்பினேஷன் இருக்கும்போது இது எதுக்கு இது பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வேண்டாம் அப்படின்னு சொல்ல மாதிரி ஒரு சூழ்நிலைகள்லாம் இருக்கும். அதெல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் படிப்படியாக மாறப்போகுது. திருமணம் சார்ந்த பிரச்சனைகள், சேர்ந்து வாழ்வோமா வாழ மாட்டோமா, இது எத்தனை நாளைக்கு இந்த பிரச்சனைகள்லாம் நீடிக்கும், இது எல்லாமே சுமூகமாக போகுமா, இந்த மாதிரி நிறைய குழப்பங்கள் திருமண வாழ்க்கையில இருக்கு. மூன்றாவது நபர்களுடைய தலையீடுனால இன்னைக்கு என்னோட குடும்பத்துல என்ன போயிட்டு இருக்குன்னு தெரில, நான் வந்து வெளியும் சொல்ல முடியல, எனக்குள்ளேயே வச்சுக்க முடியல, அந்த அளவுக்கு திருமண வாழ்க்கையில தக்க வச்சுக்கிறதுக்கு முடியாம போராடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த திருமணம் சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக விலக போகுது. அதே போல பொருளாதாரம், இந்த சிம்மத்தை பொறுத்தவரையும் பொருளாதாரம் அப்படிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா புதன் நல்லா இருக்கணும். இந்த 2 11ஆம் அதிபதியாக புதன் வர்றது வந்து பார்த்தீங்கன்னா வெற்றியை அவரே கொடுத்து அந்த பணத்தை அவரே எடுத்துட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். ஏன்னா 11ஆம் இடத்துக்கு அது 4ஆம் இடமா இருக்கிறதுனால வெற்றியும் அவரே கொடுத்துட்டு இந்த வர பணம் வட்டிக்கு சரியா போச்சுங்க. ஒரு பணம் வந்து வருது, ஆனா அது வட்டிக்கு சரியா போயிருது, நான் சம்பாதிக்கிறது எல்லாமே வட்டிக்கு போயிருது. இந்த மாதிரியான பிரச்சனைகள் இந்த சிம்ம ராசியை பொறுத்தவரை புதன் அதிகமா கொடுப்பார்.
அப்போ இந்த பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், பணம் சார்ந்த தலையீடுகள், வாங்கினா நான் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே பிரச்சனை இல்லை, கொடுத்தவங்க வந்து இன்னைக்கு சஃபர் ஆகிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள், உங்கள் முன்னாடி பணம் வாங்கிட்டு போனவன் தைரியமாக சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு இருக்கிறது, நீங்கள் ஒரு ஒரு நாளும் அவங்க கிட்ட போய் வருத்தப்பட்டு கேட்கறது, இல்லை ஜாமீன் போட்டு வாங்கி கொடுத்து அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது, நீங்கள் அதில் வந்து சஃபர் ஆகிறது, இந்த மாதிரியான பல சூழ்நிலைகள் இந்த பொறுத்தவரையும் இந்த சிம்மராசியை பொறுத்தவரையும் நடந்துட்டு இருக்கு. இன்னுமே நிறையா இருக்குங்க. திருமண வாழ்க்கையும் சரி, இந்த காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் சரி, காதல் கை கொடுக்குமா இல்லை வந்து கைமீறி போயிருமா, என்ன நடக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கு. எஸ், இது எல்லாத்துக்குமே காதல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுமே இன்னைக்கு பாருங்க, குரு காதல் ஸ்தானத்தை பார்க்கறதுனால ஏதாவது பண்ணி இந்த காதலை சக்ஸஸ் பண்ணிடணும் அப்படிங்கிற எண்ணங்கள், மன ஓட்டங்கள் ஓடிட்டே இருக்கும். உணவு பழக்க வழக்கங்களும் உங்களுடைய ராசியை பொறுத்தவரையும் இன்னைக்கு சரியில்லை. அப்போ ஸ்ட்ரெஸ்ஸில் ஏதாவது ஒன்று சாப்பிட்டு தொடர்ந்து உடல் உபாதைகள் அப்படிங்கிறது அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த டிரான்சிட்னால தற்காலிகமாக சரி செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், நிச்சயமாக முடியும். நம்ம முன்ன சொன்ன மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே பிறந்த கால ஜாதகம் மட்டும்தான் தீர்மானிக்கும். ஸோ தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்கள் எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.